வணக்கம், உங்கள் Galaxy Export Zone, உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல பல ப்ராடக்ட் ரிலேட்டடான நிறைய தகவல்கள், ஏற்றுமதி சம்பந்தமான முக்கிய தகவல்கள் எங்களுடைய Galaxy Export Zone YouTube சேனல்ல இருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ப்ராடக்ட், மிக மிக முக்கிய ஒரு செக்டார்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு செக்டார் ப்ராடக்டை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா பிளாஸ்டிக்ஸ். ஸோ இந்த plastic ப்ராடக்ட்ஸை பற்றி தான் நம்ம ஏற்றுமதிக்கான ஒரு அடிப்படையான தகவல்கள் தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த plastic தகவல்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படின்னா, பிளாஸ்டிக்ஸ் வந்து பிளாஸ்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸ் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி ஆகுது, எந்தெந்த நாடுகளுக்கு EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு, அதுக்கு வந்து எந்த ஒரு வளர்ச்சி வாரியங்கள் நமக்கு வந்து உதவி செய்கிறாங்க, நம்ம தமிழ்நாட்டில் எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் ஏற்றுமதிக்கான த plastic products தயார் பண்ணுறாங்க, எந்தெந்த ஸ்டேட்டில் இந்தியாவில் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிற சில அடிப்படையான தகவல்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம பார்க்கலாம். ஸோ பிளாஸ்டிக்ஸை பொறுத்தளவில் மிக மிக முக்கியமான ஒரு செக்டார் பிளாஸ்டிக்ஸ் வந்து பிளாஸ்டிக்ஸோட சில ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம தடை தடை செஞ்சுக்கிட்டு வந்தாலும் பிளாஸ்டிக்ஸோட மிக முக்கிய பயன்பாடு நமக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வாழ்க்கையில் வந்து பிளாஸ்டிக்ஸ் அப்படிங்கிற ஒரு செக்டரை நம்ம ஒதுக்கி விடவே முடியாது. நம்ம வாழ்க்கையில் இல்லை, உலக நாடுகள் அத்தனை மக்களின் வாழ்க்கை முறையிலையும் வந்து பிளாஸ்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸோட பயன்பாடு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் பிளாஸ்டிக்ஸில் இருக்கக்கூடிய தவிர்க்க வேண்டிய பொருட்களை நாம் தவிர்த்து தான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம வந்து அது வந்து ஃபியூச்சருக்கு வந்து நம்ம எதிர்காலத்துக்கும் சரி, நம்மளுடைய இப்போ இருக்கக்கூடிய காலத்துக்கும் சரி, அது மிக முக்கியமான ஒரு விஷயம். அது தவிர்க்க வேண்டிய பொருட்களை நாம் தவிர்த்து தான் ஆக வேண்டும். ஓகே, ஸோ அப்போ ஏற்றுமதிக்கு வந்து எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் EXPORT ஆகுது அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உலகளவில் நம்ம உலகளவில் வந்து plastic ஏற்றுமதியோட மதிப்பு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு எழுபது ஆயிரம் கோடிகளுக்கு மேலே இருக்குது. எழுபதாயிரம் கோடிகளுக்கு மேலே நம்ம வந்து EXPORT வேர்ல்டு வேர்ல்டாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் வந்து இந்தியாவோட பங்கு வந்து மிக அதிகமாக இருக்கு. பல உலக நாடுகளோட வந்து ஒத்து பார்க்கும்போது நம்ம இந்தியாவோட plastic ஏற்றுமதியோட பங்கு வந்து மிக அதிகமாகவே இருக்கு. ஸோ எந்தெந்த நாடுகளுக்கு வந்து நம்ம வந்து இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, U S A, China, U K, U A E, Nigeria, African கண்ட்ரிஸுக்கு எல்லாத்துக்குமே, ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸில் பெரும்பாலான நாடுகளுக்கு நம்ம நாட்டிலிருந்து நம்ம EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்புறம் Kenya, Germany, Italy, Britain, Sri Lanka, Indonesia, Bangladesh, Nepal, இந்த மாதிரி பல நாடுகளுக்கு நம்ம வந்து இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதில் குறிப்பாக அதிகமாக இம்போர்ட் பண்ணக்கூடிய நாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா சைனா, யூஎஸ்ஏ தான். நம்ம நாட்டிலேருந்து பிளாஸ்டிக்ஸ் ப்ராடக்ட்ஸை வந்து இம்போர்ட் பண்ணுறாங்க. அது ஃபினிஷ்டு குட்ஸாக இருக்கட்டும், இல்லை வந்து ரா மெட்டீரியலாக இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி நிறையா வகையில் வந்து இம்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஏற்றுமதி இருக்கக்கூடிய இந்த விஷயங்களில் எந்தெந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம இங்கிருந்து EXPORT பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோல்டட் குட்ஸு, அதாவது பிளாஸ்டிக்ஸோட மோல்டட் குட்ஸு, அதுக்கப்புறம் வந்து பிவிசி பைப்ஸு, plastic சாக்ஸு, பிளாஸ்டிக்ஸோட fish net, plastic moulded injection moulded goods, அப்புறம் பிளாஸ்டிக்ஸோட தயாரிக்கக்கூடிய பக்கெட்ஸு, குடங்கள், அப்புறம் electricals products, medical medical instruments, இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸோட ஏகப்பட்ட ப்ராடக்ட்ஸ் வந்து இங்கேருந்து EXPORT ஆகுது. அப்புறம் முக்கியமாக பிளாஸ்டிக்கோட house holding products, household products, இது வீடுகளுக்கு தேவையான, சமையலறைகளுக்கு தேவையான plastic குட்ஸ், பேக்கேஜிங் குட்ஸ், பிளாஸ்டிக்கில் பேக்கேஜிங் குட்ஸ், இந்த மாதிரிலாம் அதிகமாக இங்கேருந்து EXPORT ஆகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்தந்த மே இதுக்கு முன்னாடி சொன்ன நாடுகளுக்கு இங்கேருந்து அதிக அளவுக்கு ஃபினிஷ்டு குட்ஸாகவும் EXPORT ஆகுது. ரா மெட்டீரியல்ஸ், பிளாஸ்டிக்ஸோட ரா மெட்டீரியலும் இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அதுக்கு முக்கியமாக plastic ஸ்கிராப் இங்கேருந்து EXPORT பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ plastic ஸ்கிராப் வந்து ஸ்கிராப்பை வந்து கிறிஸ்டல்ஸாக மாற்றி அதை வந்து EXPORT பண்ண, plastic ஸ்கிராப்னா ஸ்கிராப்பை இங்கேருந்து அனுப்புறது கிடையாது. plastic ஸ்கிராப்பை கிறிஸ்டல்ஸாக மாற்றி அதை துகள்களாக மாற்றி அதோட ரா மெட்டீரியலாக இங்கேருந்து நம்ம அனுப்புகிறோம். ஸோ அதற்கான முயற்சியில் நம்ம ஈடுபடலாம். ஸோ நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவில் எந்தெந்த மாவட்டங்களில் இந்த plastic உற்பத்தி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம், ஈரோடு, திண்டுக்கல், கிருஷ்ணகிரி மாவட்டம், மதுரை, ராமநாதபுரம், இந்த மாதிரி மாவட்டங்களில் அதிகமாக, திருப்பூர், இந்த மாதிரி மாவட்டங்கள் அதிகமாக இதற்கான plastic உற்பத்தி நிலையங்கள் அதிகமாக இருக்குது. ஸோ ஏற்றுமதி தரத்தில் இந்த மாதிரியான நிறுவனங்கள் வந்து பொருட்கள் தயாரித்தார்கள் என்றால் அவங்களும் அதை EXPORT பண்ண முடியும். ஸோ ஏற்றுமதி தரம்னு அதுக்குன்னு ஒன்று இருக்குது. எக்ஸ்போர்ட்டுக்கு வந்து எல்லா வகையான plastics ப்ராடக்ட்ஸும் இங்கேருந்து EXPORT ஆகிறது கிடையாது. இந்த குவாலிட்டி plastics ப்ராடக்ட்ஸ்ன்னு இருக்குது, நீங்களே பார்த்துருப்பீங்க. plastics ப்ராடக்ட்ஸ்லேயே வந்து ஒரு சாதாரண குவாலிட்டி இருக்கும், ஒரு ஹை கிரேட் குவாலிட்டி இருக்கும். ஸோ நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் எந்த நாட்டுக்கு அனுப்ப போகிறோமோ அந்த நாட்டில் உள்ள expectations quality of plastic products அது என்னங்கிறத கேட்டு அந்த குவாலிட்டி ப்ராடக்ட்ஸ் தான் நம்ம வெளிநாடுகளுக்கு, நம்ம அந்தந்த நாடுகளுக்கு அதோட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி தான் நம்ம அனுப்ப முடியும். இங்கே தடை செய்யப்பட்ட பொருட்களுக்கும் நம்ம வந்து EXPORT பண்ண முடியாது. ஸோ வெளிநாடுகள்லையும் தடை செய்யப்பட்ட plastic கண்டென்ட், அதாவது பிளாஸ்டிக்ஸில் என்னென்ன கிரேடு கிரேடு வாரியாக பிரிச்சிருப்பாங்க, plastic ப்ராடக்ட்ஸில் கிரேடு வாரியாக பிரிச்சிருப்பாங்க, என்னென்ன கண்டென்ட்டு, அந்த கெமிக்கல் கண்டென்ட்டு என்ன ரேஷியோவில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அந்த குவாலிட்டி ஸ்ட்ரக்சர்ஸை நம்ம ஃபாலோ பண்ணி தான் நம்ம இங்கேருந்து EXPORT பண்ண முடியும். ஸோ குவாலிட்டியாக இருந்தால் நம்ம plastic ப்ராடக்ட்ஸை நம்மளுடைய நம்ம நாட்டிலிருந்து பல நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதிக்கான வாய்ப்பை பெற முடியும். இது முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இது நம்ம தமிழக நம்ம இந்திய அரசு வந்து தமிழகத்திலையும் சரி ஏற்றுமதிக்கான ஊக்குவிப்பு மையங்கள் நிறையா இருக்குது. ஸோ PLASTIC PRODUCTS நம்ம தமிழ்நாட்டிலிருந்து அதிகமாக EXPORT பண்ண முடியும். நமது இந்திய அரசு வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்ஸ்க்குனே வந்து ஒரு ஏற்றுமதி வளர்ச்சி வாரியத்தை வச்சு செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. Plastic Export Promotions Councils of India. So அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நாம்ஸ் படி நம்ம வந்து PLASTIC ப்ராடக்ட்ஸை என்னன்னு பார்த்து நம்ம EXPORT பண்ணுறதுக்கான முயற்சியில் ஈடுபடலாம். உற்பத்தியாளர்களும் சரி, வாங்கி விற்கக்கூடிய நினைக்கக்கூடிய நபர்களும் சரி, PLASTIC PRODUCTS எக்ஸ்போர்ட்டில் ஈடுபடலாம். ஸோ ஓகே, ஸோ பிளாஸ்டிக்ஸில் மிக அதிகமான வாய்ப்பு உலக நாடு லெவலில் இருக்குது. இது என்றைக்குமே மேக்சிமம் குறையவே குறையாது. இதனுடைய பயன்பாடு இன்னும் அதிகமாக ஆகத்துமா ஒழிய ஆகமே ஒழிய குறையிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தவிர்க்க வேண்டிய PLASTIC ப்ராடக்ட்ஸோட விஷயங்களை நாம் தவிர்த்து தான் ஆக வேண்டும். ஓகே, ஸோ PLASTIC PRODUCTS எக்ஸ்போர்ட்லேயும் ஈடுபடலாம். உங்களுக்கு இந்த பிஸ்னஸ் சம்மந்தமான ஆலோசனையோ பயிற்சியோ அல்லது லைசன்ஸ் ப்ராசஸோ பண்ணணும்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.